Hello good morning viewers. நம்ம தோட்டத்தில் சோளம் ரெடி ஆகிடுச்சு. முதல் முறையாக வாட்டர் மிலான் நிறைய பிஞ்சுகளோட காய் விட்டுருக்காங்க. எல்லா செடியிலையும் வாட்டர் மிலான் பிஞ்சு நிறையா இருக்குது. போட்டி போடுற மாதிரி மஸ்மிலான் பிஞ்சுகளும் நிறையா இருக்குது. எவ்வளோ கீரை பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை ஒரு 4 வீடு 5 வீடுக்கு தேவைப்படுற அளவுக்கு பொன்னாங்கண்ணி கீரை நம்ம தோட்டத்தில் வளர்ந்துருக்கு. ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி கீரை தான். அப்படியே பிரண்டை இருக்குது. இது மஸ்மிலான். ஒரு 3 காய் ரெடி ஆகிட்டாங்க. மஸ்மிலான் பறிக்கிற அளவுக்கு பழுக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. அப்படியே முடக்கத்தான் கீரை, கத்திரிக்காய் நாளைக்கு பறிச்சிடலான்னு இருக்கேன். இருக்குது ஒரு 10-15 கத்திரிக்காய் கிட்டே இருக்குது நம்ம செடியில். நாளைக்கு பறிச்சிடலான் இருக்கேன். இது பாருங்கள், சின்ன செடி தான், இவ்வளோ தான் ஹைட்டு. ஆனால் கத்திரி பிஞ்சுகளை பாருங்கள். தொட்டியும் சின்ன தொட்டி தான். நல்ல வளர்ச்சியோடு இருக்காங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. பறிக்க வேண்டியது தான் வேலை. இதுவும் வாட்டர் மெலான் தான். எல்லா கிளையிலையும் ஒவ்வொரு பிஞ்சுங்க இருந்துகிட்டே இருக்குது. ஒரு 3 செடி இருக்குது, 3 செடியிலையுமே இருக்குது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.